VMT Sakthivel இரு அணியினரும் உடனடியாக களத்தில் இறங்குமாறு உங்களை விஎம்டி சக்திவேல் இரு அணியினரும் தங்களது அணியினை விரைந்து கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் நமது அம்மனின் அன்பு செல்வங்கள் நடத்தும் மாபெரும் கபடி போட்டி. இந்த மாபெரும் கபடி போட்டியிற்கு சீஃப் கெஸ்டாக வருகை புரிந்திருக்கும் வாலிசெல்வி விஸ்வநாதன் மற்றும் ரகுமானன் சோசியல் ஒர்க்கர்.
அது கபடி பாறையில பாய்ச்சா வந்தோட சிரிக்குது. ஏய் குட்டி, மணி இறக்கி விடுறா. அவன் விளையாட மாட்டேங்கிறான்.
மான்சாவை மட்டும் தொட்டு வந்துருப்பா. மான்சாவை மட்டும் தொட்டு வந்துரு.
ஏன் உள்ள நிக்கிறேன் நான் பார்க்கவே இல்லை.
மானத்தை வாங்கி மாதிரி தானே.
அது நிக்கிறதே தெரியுதா? எல்லாம் அவங்க ஹைட்லயே தான் இருக்கு.
ஏய், விடா. என்ன பண்ற? அணியிற்கு ஒரு புள்ளி.
என்ன மனிஷா?
அவர் போனதுனா கண்டிப்பா அடிப்பாங்க.
அது அவனுக்கு போச்சுறேன்.
யாரையும் காணோம்.
எனக்கு விழுப்புரம் உரிமையாளர் கொல்கத்தா ஒரு புள்ளியை பெறுகின்றது இளைய தளபதி. இளைய தளபதி அணிக்கு ஒரு புள்ளி.
அந்த பேராடா.
ஆறு மாதிரி விடு, விடு, விடு.
நல்லா.
மாங்காய் மட்டும் தொட்டு வந்துரு.
அது தெரியும்.
என்ன பிச்சு செட்டிங் பண்ணி போடுறா?
ம்.
அப்படிதான் இருக்கு.
இல்லை, இது சும்மா பெரிய டீம்லாம் அப்புறமா.
அருமை, சிறுவனாக இருந்தாலும் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார். அருமை அருமை, விடுக விடுக விடுக. ரைட், ஒரு புள்ளியை பெறுகின்றது.
மான்சா பிடிக்கிறான்டா.
டேய் புல்புல, மானிட்ட அடிக்காதடா டேய், வயிறு விட விடுறா. டேய் புல்புல, அவனை அடி அடி அடி.
ரைட்.
வந்துடுறா வந்துடுறா.
மாஞ்சா பிடிச்சா
இங்க இருக்க பழுக்க போட்டு வர்றாரு போல.
மான்சா அட்ரா டேய்.
மாஞ்சா பாயிண்ட் எடுத்தா 1000 ரூபா.
ஏய்.
மாரியப்பன் சொல்றாரு. அருமை அருமை அருமை, விடுங்கப்பா விடுங்கப்பா. ஒரு 1000 ரூபா. இளைய தளபதிக்கு 3 9 புள்ளிகளும் லெஜண்ட் 7 புள்ளி ஏதுமின்றி ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
எஸ்டிஆர் லகான் சொல்லி வச்சிருந்தா இப்படி இறங்கி எஸ்டிஆர் என்ன எஸ்டிஆர்? இல்ல, சத்தியமா மாட்டி விட்டுருவேன்.
இதற்கு அடுத்தபடியாக பிஎம்டி சக்திவேல் இரு அணியினரும் தங்களது அணியினரை தயாரில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிஎம்டி சக்திவேல் இரு அணியினரும் தங்களது அணியினரை தயாரில் வைத்துக் கொள்ள கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக வளரும் வாரிசு சோழ வீரன் அணியினர் தயாரில் இருக்கவும். அதற்கு அடுத்தபடியாக லகான் பவன் எம்எம்டி இரு அணியினரும் தயாரில் இருக்கவும்.
அவர் கை வலிக்குதானேப்பா.
அருமை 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 அருமை. ரெண்டாவது முதல் புள்ளியை பெறுகின்றது.
எஸ்டிஆர் சொல்லிட்டேன், போலாட்ட சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அம்பி ஆத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன்.
Selva raid public demand. இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு சிவா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். கபடி குழு சார்.
இந்த வர வீரமணி.
எங்க சிவமா எங்க எங்க அவன்?
Sir, public demand.
அண்ணே, மிஸ்டர் செல்வம் சொல்லுங்க.
கயரா
கடனே.
கடா யார் கொடுக்குது? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக பிடிச்சிங்க.
बोलो माइक में.
இந்த बोला उसमें उतरा सबके सामने बोला, सब लोग मेरा दोनों से देखते हैं, वो हंसता है, हम क्या बोले? उसको अभी अनीस को फोन करता है, उसको बात तो करा था पीछे से आके उतरा था।
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் இளைய தளபதி 11 புள்ளிகளும் லெஜண்ட் 7 1 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக VMT Sakthivel முடிந்த அடுத்த ஒரு சில மணித்துளியில் தங்களது அணியினர் உடனடியாக களத்தில்.
री री
अनिल जी, वो बोला ना आप लोगों का
ए, चेन्नई से आदमी मंगाओ रे, आदमी मंगाओ मार।
उसके लिए पानी भरते बस.
அருமை அருமை அருமை. ரைட் ஒரு புள்ளியை பிரிக்கின்றது. மூன்று எடுப்பா.
ராபர்ட் எங்க கூப்பிடு ராபர்ட்.
ஏய், விடு விடுப்பா, சின்ன பையன்ப்பா, எப்படி தூக்கி போட்டு எறிகிறீங்க? சிவா பிடிச்சா 500 ரூபாயா?
இதற்கு அடுத்தபடியாக VMT மற்றும் சக்திவேல் இரு அணியினரும் தங்களது அணியினரை விடைபெற்றுக் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். VMT Sakthivel இரு அணியினரும் தங்களது அணியினை ஒன்று லெசன் செவன், லெசன் செவன் ஒரு புள்ளி. Last time. அருமை, அருமை. இது ஒரு அணி ஆட்டத்தில் இளைய தளபதி அணியினர் 13 புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார்கள். இளைய தளபதி கேப்டன் செல்வா, இளைய தளபதி கேப்டன்.